அனைவருக்கும் வணக்கம். Dexia Sermons வேத ஆராய்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் போதகர் டேனியல் நந்தகுமார். இன்றைக்கு நாம் ஆராய இருக்கிற வசனங்கள் மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21, 23 இந்த இரண்டு வசனங்களிலே நாம் ஆராய்ச்சி செய்ய இருக்கிறோம். இயேசு இம்மானுவேலர், இந்த பெயர்களை நாம் ஆராய இருக்கிறோம். மரியாளை குறித்து சந்தேகப்பட்ட யோசேப்பு அவளை ரகசியமாக தள்ளிவிட வேண்டும் என்று எண்ணி தூங்க செல்லும் பொழுது சொப்பனத்தில் காபிரியேல் தேவதூதன் யோசேப்புக்கு தரிசனமாகி மரியாளினுடைய கர்ப்பத்தை குறித்ததான உண்மையை யோசேப்புக்கு அறிவிக்கிறார். அப்படி அறிவிக்கும் பொழுது மரியாள் கர்ப்பம் தரிந்து ஒரு குமாரனை பெறுவாள். அந்த குமாரனுக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும் என்று கட்டளையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இயேசு என்ற பெயருக்கு தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர் என்ற அர்த்தத்தையும் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த தேவதூதன் இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை குறிப்பிட்டு தீர்க்கதரிசி இவ்வாறாக சொல்லி இருக்கிறான் என்று குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்கிற தீர்க்க தரிசன வசனத்தை தேவதூதன் யோசேப்புக்கு குறிப்பிட்டு சுட்டி காண்பித்து சொல்லி, நீ இயேசு என்று பெயரிடு என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அந்த தீர்க்க தரிசன வசனத்தின்படி பார்ப்போமானால் மரியாளுக்கு பிறக்கிற குழந்தை இம்மானுவேல் என்று பெயரிடப்பட வேண்டும். ஏனென்றால் தீர்க்கதரிசி அதை தான் சொல்லுகிறார். ஆனால் தேவதூதன் என்ன சொல்லுகிறார்? அந்த வசனத்தை சுட்டி காண்பித்து, அந்த தீர்க்க தரிசன வார்த்தையை சுட்டி காண்பித்து, தீர்க்கதரிசி இவ்வாறு சொல்லியிருக்கிறார், நீ இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இம்மானுவேல் என்கிற பெயர் இயேசு என்கிற பெயருக்கு எப்படி பொருந்தக்கூடியது என்பதை தான் நாம் இந்த வேத ஆராய்ச்சியிலே பார்க்க இருக்கிறோம். ஆக்சுவலா தீர்க்க தரிசன வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்து சொன்னதுபடி நான் தீர்க்க தரிசன வார்த்தைகளை நிறைவேற்றவே வந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி பார்த்தால் அவருக்கு immanuel என்றுதான் பெயர் வைத்திருக்க வேண்டும். ஆனால் இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லுவது சற்று முரண்பாடாக இருக்கிறது. ஆகவே இந்த immanuel இயேசு என்ற பெயர் எந்த விதத்திலே பொருத்தமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் 2 தீமோத்தேயு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் என்ன சொல்லுகிறது? வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அப்ப பழைய ஏற்பாட்டிலே இந்த ஏசாயா தீர்க்க தரிசன வசனத்தை சொன்ன அதே ஆவியானவர் தான் புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு சுவிசேஷத்திலும் சொல்லி இருக்கிறார் என்பது உண்மை. அப்போ ஏசாயா சொன்ன இம்மானுவேலுக்கு பதிலாக இங்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொன்னதனுடைய தொடர்பை பரிசுத்த ஆவியானவர் தெளிவாக அறிந்திருந்தார். அந்த ஆவியானவர் வேதத்திலே அதற்குரிய ஆதாரங்களையும் வைத்திருக்கிறார். அதை தான் நாம் பார்க்க போகிறோம். முதலில் immanuel என்கிற பெயருக்கு அர்த்தத்தை நாம் பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே immanuel என்கிற இந்த பெயர் தமிழ் வேதாகமத்திலே 2 முறை வருகிறது. ஏசாயா 7:14, 8:8 இந்த 2 வசனங்களிலும் தமிழ் வேதாகமத்திலே immanuel என்று எழுதப்பட்டுள்ளது. அதே தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே எபிரேய வேதாகமத்திலே immanuel என்கிற பெயர் 3 முறை வருகிறதை நாம் பார்க்கலாம். 7ஆம் அதிகாரம் 14வது வசனம், 8ஆம் அதிகாரம் 8வது வசனம் மற்றும் 8ஆம் அதிகாரம் 10வது வசனம். இந்த 3 வசனங்களிலும் immanuel என்கிற வார்த்தையை நாம் பார்க்கலாம். முழு வேதாகமத்திலும் இந்த immanuel என்கிற பெயரானது 3 முறை தமிழ் வேதாகமத்திலே வருகிறது. எபிரேயத்திலே 4 முறை அல்லது ஒரு முறை கிரேக்கத்திலும் வருகிறது. இப்போ இந்த 3 முறை எழுதப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசன வார்த்தையிலே immanuel என்கிற பெயர் 2 வார்த்தைகளாக பிரித்து எழுதப்பட்டிருக்கிறது. முதல் வார்த்தை இம்மான்யூ, இம்மான்யூ என்கிற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வார்த்தை ஏல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எபிரேய வேத புஸ்தகம் வைத்திருப்பவர்கள் நீங்கள் அதை பார்ப்பீர்களானால் அங்கே இந்த பெயர் 2 வார்த்தைகளிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிலே முதல் வார்த்தை இம்மான்யூ என்கிற வார்த்தைக்கு மூல வார்த்தை கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஏல் என்கிற வார்த்தைக்கு தேவன் என்கிற வார்த்தை அர்த்தம் வருகிறது. ஆனால் இந்த இம்மான்யூ என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், எபிரேய வார்த்தையிலே இம்மான்யூ என்றால் Among human being is God, இல்லாவிட்டால் God is among human being. கடவுள் மனிதர்கள் மத்தியிலே அல்லது மனிதர்களோடே இருக்கிறார் என்ற பொருளிலே வருகிறது. இம்மானு என்கிற வார்த்தையும் ஏல் என்கிற வார்த்தையும் சேர்ந்தால் கடவுள் மனிதர்கள் மத்தியிலே. இம்மானு என்கிற வார்த்தைக்கு மட்டும் மனிதர்கள் மத்தியில் என்று பொருள். இப்போ அதே வார்த்தை இம்மானுவேல் என்கிற அந்த வார்த்தை எப்படி இயேசு என்கிற வார்த்தையோடு அல்லது பெயரோடு தொடர்பு படுகிறது என்றால் நாம் இயேசு என்கிற வார்த்தையையும் பார்க்க வேண்டும். மத்தேயு 1:21 இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இயேசு என்ற பெயர் பழைய ஏற்பாட்டிலே யோசுவாவை குறிக்கக்கூடிய ஒரு பதம். யெசுவா என்கிற மூல வார்த்தையிலிருந்து இயேசு என்கிற வார்த்தை மருவி வருகிறது. யெசுவா என்கிற வார்த்தை யெஷுவா என்று அதை உச்சரிக்க வேண்டும். அதனுடைய மூல வார்த்தையை நாம் எப்படி உச்சரிக்க வேண்டும் என்றால் ஐயேசூன் என்று மூல வார்த்தை வருகிறது. ஐயேசூன் கிரேக்கத்திலே. இந்த ஐயேசூன் என்கிற வார்த்தை தான் மருவி இயேசு என்று தமிழிலும் jesus என்று ஆங்கிலத்திலும் வருகிறது. அதே பெயர் தான் ஜோசுவா. பிரியமானவர்களே, இந்த ஐயேசூன் என்கிற எபிரேய வார்த்தையினுடைய அல்லது கிரேக்க வார்த்தையினுடைய மூல வார்த்தை, அதாவது மொழியாக்கம், அர்த்தம் என்னவென்றால், ஐயேசுன் என்றால் I Yahweh in human form, நான் யெகோவா மனுஷ ரூபத்தில் என்று பொருள். யெகோவா மனுஷ ரூபத்தில் வந்திருக்கிறார் என்று பொருள்படுகிறது. இப்ப இம்மானுவேல் என்கிற வார்த்தையோடு பெயரோடு இது எப்படி பொருள்படுகிறது என்றால், இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். இயேசு என்கிற வார்த்தை அந்த தேவன் யார்? யெகோவா. அந்த யெகோவா மனுஷ ரூபத்திலே வந்திருக்கிறார் என்றுதான் பொருள். இப்ப எப்படி யெகோவா மனுஷ ரூபத்தில் என்பதை நாம் பார்க்க வேண்டுமானால், எகிப்திலே இஸ்ரவேலர்கள் அடிமைகளாக இருந்த பொழுது அவர்களை மீட்பதற்காக மோசேயை தேவன் அனுப்புகிறார். மோசேயை அனுப்பும் பொழுது தேவனாகிய கர்த்தர் மோசேக்கு ஒரு புதிய பெயரை குறிப்பிட்டு காட்டுகிறார். தம்முடைய புதிய பெயரை.
அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் தேவனாகிய கர்த்தரை சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அறிந்திருந்தார்கள். வேற பெயர் அவங்களுக்கு தெரியாது. அவர்கள் அறியாத ஒரு பெயரை மோசேக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் குறிப்பிட்டு காட்டுகிறார். அந்த பெயர் தான் யெகோவா. யாத்திராகமம் 6ஆம் அதிகாரத்திலே 2வது வசனத்திலிருந்து 7வது வசனம் வரைக்கும் அதை நாம் பார்க்கிறோம். இப்படி புதிய நாமத்தை, யெகோவா என்கிற தம்முடைய புதிய நாமத்தை அவர்களுக்கு சுட்டி காண்பித்து, இந்த நாமத்தை இஸ்ரவேலர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், ஏனென்றால் யெகோவா அவர்களை ரட்சிக்கிறவர் என்று சொல்லுகிறார். சோ அந்த யெகோவா அன்றைக்கு இஸ்ரவேலரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு மோசேயோடு கூட ஆவியானவராக இருந்தார். மோசே இஸ்ரவேலரை விடுவித்து கானானிலே அவர்கள் வந்து சேர்ந்த பிறகு கானான் தேசத்திலும் அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினாலே அங்கும் அநேக மக்களிடத்திலே அடிமைப்பட்டு போனார்கள், அடிமைகளாக விற்கப்பட்டார்கள். அப்போ அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்ட பொழுது, மன்றாடிய பொழுது ஆண்டவர் இரக்கம் கொண்டவராக தம்முடைய கிருபையால் அவர்களை ரட்சிப்பதற்கு இரட்சகர்களை, மனித இரட்சகர்களை ஏற்படுத்துகிறார். ஏற்படுத்தி அவர்களிலே தேவனாகிய கர்த்தர் யெகோவா ஆவியானவராக செயல்பட்டு இஸ்ரவேல் மக்களை ரட்சிக்கிறார். அப்ப இந்த மனித இரட்சகர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு குறிப்பிட்ட காலம் இஸ்ரவேல் மக்களோடு இருந்து அவர்களை ரட்சித்து அவர்களை வழிநடத்துகிறார்கள். அப்புறம் மனிதர்கள் மரிக்கிறார்கள். இந்த இரட்சகர்கள் மரித்த பிறகு இஸ்ரவேலர் மீண்டும் பாவத்திலே விழுகிறார்கள். மீண்டும் ஒரு இரட்சகனை ஏற்படுத்துகிறார். அந்த இரட்சகனோடு யெகோவா ஆவியானவராக செயல்பட்டு மீட்டெடுக்கிறார். குறித்த காலம் அவர்கள் வாழ்கிறார்கள், வழி நடத்தப்படுகிறார்கள். மீண்டும் இரட்சகன் மரித்த பிறகு மீண்டும் பாவத்திலே விழுகிறார்கள். இது இஸ்ரவேலருடைய வாழ்க்கையிலே தொடர் கதையாக இருந்தது. சோ இதற்கு ஒரு முடிவு உண்டாக்க வேண்டும் என்பதற்காக நிரந்தரமான மரணம் இல்லாத நிலையாக நித்திய காலமாக இருக்கிற ஒரு இரட்சகரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே யெகோவா மனுஷ ரூபத்தில் இயேசு என்ற பெயரிலே இந்த பூமிக்கு வருகிறார். அவருக்கு மரணம் இல்லை. ஆனால் அந்த இயேசுவாகிய யெகோவா என்ன செய்கிறார்? தம்முடைய ஜனங்களை ரட்சிப்பதற்காக, அவர்களுடைய பாவங்களை மீட்பதற்காக சிலுவையிலே மரித்து அவர்களோடு என்றென்றும் இருப்பதற்காக மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அவர்கள் மீண்டும் பாவத்திலே விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை வழி நடத்த இன்று வரைக்கும் அவர்களோடு வாசம் பண்ணுகிறார், நம்மோடும் வாசம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இந்த யெகோவா தான் இயேசு என்கிற பெயரிலே மனுஷ ரூபத்திலே வந்திருக்கிறார்.
அதை தான் immanuel என்கிற பெயரும் குறிக்கிறது. அதை தான் இயேசு என்கிற பெயரும் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆகவேதான் இயேசு இம்மானுவேலர். நான் இந்த பகுதியை தியானிக்க பொழுது நான் யோசித்த கேள்வி இதுதான். தீர்க்கதரிசியின் வார்த்தைப்படி இவருக்கு immanuel என்றல்லவா பெயர் வைத்திருக்க வேண்டும், ஏன் இயேசு என்று பெயர் வைத்தார்கள் என்று யோசித்து ஜெபித்து கர்த்தரிடத்துல உட்கார்ந்த பொழுது கர்த்தர் இந்த ஆழங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதை நான் உங்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆராய்ச்சியை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். பிரியமானவர்களே, இயேசு இம்மானுவேலர் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிற ஒருவர், தேவனாக, பரிசுத்தராக, மீட்பராக, ரட்சிக்கிறவராக அவர் நம்மோடு கூட தொடர்ந்திருந்து நாம் பாவத்திலே விழுகிற பொழுதை நம்மை தூக்கி எடுத்து நம்மை பரிசுத்தர்களாக வாழ வழிகாட்டுகிற ஒரு நித்தியமான இரட்சகர், நித்தியம் வரைக்கும் வழி நடத்துகிற இரட்சகர் அவர்தான் இயேசு. அவரே இம்மானுவேலர். அடுத்த தொடரில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோடு இருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.